அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது நபிகளாரின் நற்போதனைகள் பாகம் நாற்பத்தி ரெண்டு. சட்ட பிரச்சனைகள் வரும்போது எப்படி ஒரு சட்ட வல்லுநர் கையாள வேண்டும், நீதிபதி எப்படி தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதை பற்றிய ஒரு அற்புதமான நற்போதனை. அதாவது நீதிபதி தீர்ப்பளிப்பதற்காக ஆய்வு செய்து சரியான தீர்ப்பு வழங்குவாராயின் அவருக்கு இரண்டு நன்மைகள் உண்டு. அவர் தீர்ப்பளிப்பதற்காக ஆய்வு செய்து தவறான தீர்ப்பு வழங்குவாராயின் அவருக்கு ஒரு நன்மை உண்டு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக இது இடம்பெற்றது. சட்ட பிரச்சனைகள் வரும்போது திருக்குர்ஆன் நபிமொழிகளை முன்வைத்து தீர்ப்பு வழங்க வேண்டும். இவ்வாறு தீர்ப்பு வழங்கும்போது சில பிரச்சனைகளில் நேரடியான விளக்கம் திருக்குர்ஆனில் அல்லது நபிமொழிகளில் கிடைத்துவிடும். அப்போது அந்த விளக்கத்தையே தீர்ப்பாக வழங்க வேண்டும். சில நேரங்களில் நவீன கால பிரச்சனைகள் தொடர்பாக ஆய்வு செய்யும் போது திருக்குர்ஆன் நபிமொழிகளில் நேரிய நேரடியான விளக்கம் இருக்காது. அப்போது அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கும் போது ஏதாவது ஒரு திருக்குர்ஆன் வசனத்தின்படி நபிமொழியின்படி இதற்கு தீர்வு காண முடியுமா என்று ஆய்வு செய்து இறை அச்சத்தின் அடிப்படையில் அந்த தீர்ப்பை அவர் வழங்க வேண்டும். அவ்வாறு ஒருவர் தீர்ப்பு அளித்தால் அது உண்மையில் சரியான தீர்ப்பாக இருந்தால் அந்த நீதிபதிக்கு இரண்டு கூலிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் அந்த தீர்ப்பு உண்மைக்கு உண்மையில் தவறாக இருந்தால் அவர் குற்றவாளியாக ஆக மாட்டார். ஆய்வு செய்ததின் காரணத்தினால் அவருக்கு ஒரு கூலி கிடைக்கும். எனவே இதுபோன்ற நிலைகளில் தவறான தீர்ப்புக்காக அவரை கடிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் ஏற்படாது என்பதை நாம் விளங்கி செயல்பட வேண்டும். இந்த தீர்ப்பு என்பது ஒரு சட்டத்தின் சட்ட வல்லுநராக இருந்து அதற்குரிய இடத்துல இருந்து தீர்ப்பு வழங்கக்கூடிய எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்கு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை அணுகி அதில் ஒரு தீர்வு காண முயற்சி செய்ய வேண்டும். அதில் இந்த இந்த நம்ம வாழக்கூடிய இந்த காலத்துக்கு தக்கவாறு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுதோ இது எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த காலத்தில் நடந்த பிரச்சனைகள் நமக்கு கருவூலமாக அமைந்திருக்குது. இவைகளை குர்ஆன் ஹதீஸில் தெளிவாக நம்ம ஆய்வு செய்து பார்த்தால் தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும். என்ன, அந்த காலத்தில் எல்லாம் பயன்படுத்தின அனைத்து விஷயங்களும் தானே இப்போ அப்படியே திருப்பி திருப்பி ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்கு. அதனால் அனைத்து விஷயங்களுக்கும் நமக்கு திருமறை குர்ஆனில் மறைவாக விளக்கம் கிடைக்கும். அதை சிந்திப்பவர்கள் சரியாக உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் ஆய்வு செய்து நல்ல தீர்ப்பாக வழங்கி நியாயத்தை நிலைநாட்டுங்க இன்ஷா அல்லாஹ்.